துபாய்னு சொன்னாலே நம்மள பல பேருக்கு தங்கம் தான் முதல்ல நினைவுக்கு வரும். ஏன்னா தங்கம் அங்கே CHEAP, அங்கே போய் வாங்கலாமேன்னு தோணும். ஆனா இந்தியாவுக்கு வந்த பிறகு அதுக்கு ஏகப்பட்ட கஸ்டம்ஸ் செக்கிங், TAX இதெல்லாம் இருக்கு. கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டுறீங்க, சிலர் கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டாம மறைச்சு எடுத்துட்டு வராங்க. சரி, ஏன் இந்தியா கஸ்டம்ஸ் டியூட்டி கட்ட சொல்லுது? மக்களே, இது சாதாரண கதை இல்ல. ஒரு நகை வாங்குறீங்கன்னா கூட அதுக்கு பின்னாடி தேசிய பொருளாதாரம், டாலர் ரிசர்வ், கரன்சி ஸ்டெபிலிட்டி, இப்படி ஏகப்பட்ட பெரிய பெரிய சக்திகள் நகருது. ஒரு கிராம் கோல்டு கொண்டு வரும் போதும் நீங்க உண்மையிலேயே இந்தியாவின் எக்கனாமிக்கு என்ன பாதிப்பு பண்ணுகிறீங்க என்று தெரியுமா? பெரிய இண்டெக்ஸ் எண்கள் குலுங்கி விழ ஆரம்பிச்சிடுது. RBI வால்ட்டில் இருந்த கோல்டு கொஞ்சம் கொஞ்சமாக காணாம போயிடுது. இந்தியாவோட டாலர் ரிசர்வில் இருந்து வெளிநாட்டுக்கு டாலர்கள் உருண்டு போயிடும். டாலரை தேடி ஓடும் பொழுது நம்முடைய ருபி வேல்யூ தூக்கி எறியப்படும். நம்ம நாட்டின் ட்ரேடிங்ல பிஓபியில பெரிய விரிசல் ஏற்படும். பணம் தங்கத்தை நோக்கி ஓடும் பொழுது தொழில் வளர்ச்சிக்கு பணம் இல்லாமல் பொருளாதாரம் தள்ளாடும். இந்த ஒரு கிராம் கோல்டு எப்படி ஒரு நாட்டின் கணக்கையே மாத்துதுன்னு பார்க்க வேண்டாமா? துபாயில நகை வாங்குறேன்னு தொடங்குற உங்க ஸ்மால் டெசிஷன் ஒரு நாட்டின் பெரிய பேலன்ஸ் ஷீட்டில எப்படி எர்த்குவேக் உருவாக்குதுன்னும் இந்தியா எவ்வளவு தியாகம் பண்ணுதுன்னும் பார்க்க வேண்டாமா? இந்த வீடியோல நாம அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஒரு வினாடி கூட ஸ்க்ரோல் செய்யாம கடைசி வரை நீங்க பார்க்கணும். யாரும் சொல்லாத பல விவரங்கள் இதுல இருக்கு. கடைசியில நீங்க நினைச்சு பார்க்காத மிக மிக அரிதான ஒரு தகவலும் இருக்கு. ஏன் கடைசியில உங்களுக்கு ஒரு குவிஸ் காத்துக்கிட்டு இருக்கு. கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். துபாயில தங்கம் வாங்குவது மலிவானது என்ற ஒரு பரவலான கருத்து இருக்கு. அது உண்மைதானா என்று இப்போது விவரத்தோடு இந்த கம்பாரிசன் டேபிள்ல பார்க்கலாம்.
இந்த டேபிள்ல ABC என்ற மூன்று காலமும் 1லிருந்து 12 வரை வரிசையும் தெரியுது. கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டி 20 கிராம் தங்கம் துபாயில் வாங்கினால் என்ன விலை, இந்தியாவில் கடையில் வாங்கினால் என்ன விலை என்று இந்த டேபிள் சொல்லும். இரண்டாவது வரிசையில தங்கத்தின் விலை, மேக்கிங் சார்ஜஸ், நான்காவது வரிசையில VAT, GST போன்ற வரிகளும் கால்குலேட் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஐந்தாவது வரிசையில இறக்குமதிக்கு முன் துபாயின் விலை 2,39,757 என்றும், இந்தியாவில கடையில வாங்கினா 2,68,459 அப்படின்னு பார்க்கலாம். இப்போது அடுத்த பாகத்துல துபாயில் வாங்கிய தங்கத்திற்கு என்னென்ன வரிகள் இந்தியாவில் கட்ட வேணும் என்று பார்க்கலாம். ஆறாவது வரிசையில கஸ்டம்ஸ் டியூட்டி 6%, ஏழாவது வரிசையில இம்போர்ட் GST 3%, எட்டாவது வரிசையில ஹேண்ட்லிங் சார்ஜஸ், ஒன்பதாவது வரியில இதெல்லாம் கட்டிய பிறகு துபாய் தங்கம் இந்தியாவில் என்ன விலை, அது 2,61,148 என்றும், அதே நேரத்துல இந்தியாவில வாங்கிய தங்கத்தின் விலை 2,68,459 என்றும் பார்க்கலாம். இதிலிருந்து தோராயமாக 7,311 ரூபாய் துபாயில் மலிவாக இருக்கு, கிட்டத்தட்ட 2.7%. ஆனா இதில் துபாய்க்கு போய் வரும் செலவு காட்டப்படவில்லை. அதனால துபாயில மலிவாக தெரியும்.
சரி, அடுத்ததாக நான் டிக்ளேர் செய்யாம கஸ்டம் டியூட்டியும் கட்டாம எடுத்து வந்தா இன்னும் சீப்பு தானே? கஸ்டம் டியூட்டி கட்டாமல் டிக்ளேர் செய்யாமல் இருந்தால் அது சட்டப்படி குற்றமாகும். நீங்க தங்கத்தை கடத்தி வந்ததாக கருதப்படும். ஸ்மக்லிங் ஒரு மாரல் லேபிளிங் மட்டுமல்ல, அது ஒரு எக்கனாமிக் வார்னிங்கும் கூட. அதனால ஒரு உண்மை இந்தியனாக நாம் தங்கம் எடுத்து வரும்போது சட்டத்துக்கு உட்பட்டு டிக்ளேர் தான் செய்வோம். சோ அடுத்ததாக நீங்க கேட்கலாம், துபாயில மலிவாக கிடைப்பதால தானே அங்கே வாங்கி நான் இங்கே கொண்டு வர ட்ரை பண்றேன். சீப்பா வாங்குறது ஒரு ட்ரேடு, அது வியாபாரம் தானே. அப்படி செஞ்சா அதுக்கு ஏன் தங்க கடத்தல் என்ற கெட்ட சொல்லையும் குற்றமாகவும் கருதுறாங்க? அது ஏன், அதில் என்ன தவறு என்று தோன்றலாம். இங்க பாருங்க, உங்களை ஒண்ணு கேட்கிறேன். பழம், காய்கறி, மளிகை சாமான்கள் எங்கே மலிவாக கிடைக்குதோ அங்கே வாங்குவோம், அது இயற்கை. சில சமயம் தெருவோர கடைகளை விட்டுவிட்டு மார்க்கெட்டில் கூட இன்னும் மலிவுன்னு வாங்குவோம். சில வியாபாரிகள் மார்க்கெட்டில் மொத்தமாக வாங்கி சில்லறையாக விற்று லாபம் சம்பாதிப்பாங்க. அதுதான் ட்ரேட், அதுதான் பிசினஸ், அதுதான் ஸ்மார்ட் பையிங். ஆனால் தங்கம் வாங்குறதுல மட்டும் இந்திய அரசு ஏன் இப்படி ஒரு கண்கொத்தி பாம்பா இருக்குன்னு கூட நீங்க கேட்கலாம்.
முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, தங்கமானது சர்க்கரை, காய்கறி, பழம் போல ஒரு பலசரக்கு பொருள் இல்லை. ஒரு நாட்டின் பொருளாதாரத்தையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மெட்டல். ஒரு நாட்டின் கரன்சி நாணயத்துக்கு நிகரானது. ஒரு நாட்டின் ரிசர்வ் தங்கத்தை பொறுத்துதான் அதன் பொருளாதார வலிமையை நிர்ணயிக்க முடியும். ஒரு நாட்டின் அந்நிய செலவாணி ரிசர்வ், கோல்டு ரிசர்வ், இது எல்லாம் செல்வத்தை குறிக்குது. எப்படி நீங்க உங்க செல்வத்தை பெருக்குவதற்கு ஆசைப்படுவீர்களோ அதே போலதான் ஒவ்வொரு நாடும் தங்களின் செல்வத்தை பெருக்கிக் கொள்ள ஈடுபடும். மேலும் மற்ற பொருள்களைப் போல தங்கத்தை நாட்டுக்குள்ளேயே உற்பத்தி செய்ய முடியாது. ஒவ்வொரு கிராம் தங்கத்தையும் நாம் வெளிநாட்டிலிருந்து தான் இறக்குமதி செய்யறோம். அதற்கு அதிகமாக அந்நிய செலவாணி, குறிப்பாக டாலர் தேவைப்படும். சரி, இருக்கட்டுமே, நான் என்னிடம் உள்ள என்னுடைய NRI அக்கவுண்டில் இருந்து தானே கொடுக்கிறேன், என் பணம் தானே அது என்று நீங்கள் கேட்கலாம். இதை இப்போது நுணுக்கமாக பார்ப்போம். நீங்க NRI account திறக்கும் பொழுது உங்களிடம் உள்ள அந்நிய செலவாணிய அரசு வாங்கி கொண்டு அதற்கு ஈடான இந்திய ரூபாயத்தான் உங்கள் கணக்கில் சேர்க்கும். அரசானது உங்களிடம் வாங்கிய அந்நிய செலவாணிய தங்களுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ல சேர்த்து இருக்கும். எப்படி உங்களுக்கு தங்கத்தில் பசியோ அதுபோல நாட்டுக்கு அந்நிய செலவாணியில பசி. அதை புரிஞ்சு கொள்ள நம்முடைய நாட்டின் பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் தெரிஞ்சு கொள்ளணும். உள்நாட்டு பொருளாதாரத்தை கொஞ்ச நேரம் மறந்து விடுங்க. இப்போது வெளிநாட்டு விவகாரத்தை பார்ப்போம். உதாரணமாக எல்லா நாடுகளும், குறிப்பாக இந்தியாவும், பல தேவைகளுக்கும் சாதனங்களுக்கும் வெளிநாட்டை சார்ந்தே இருக்கு. அந்த சாதனங்களும் தேவைகளும் வேணும்னா அதை இம்போர்ட் செய்து அதற்கு டாலரில் தான் பணம் செலுத்த வேண்டும். இப்படி நம் பல தேவைகளான மெடிக்கல், தொழில் சாதனங்கள், யுத்த தளவாடங்கள், விஞ்ஞான கருவிகள் நம்முடைய நம் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் மேலும் மேலும் இம்போர்ட் செய்து கொண்டிருந்தால் நம்முடைய அந்நிய செலவாணி கையிருப்பு குறைஞ்சு கொண்டே போகும். பற்றாக்குறையில டெபிசிட்டில் வந்து நிற்போம். இத CAD, அதாவது கரண்ட் அக்கவுண்ட் டெபிசிட் அப்படிம்பாங்க. அதை பேலன்ஸ் செய்ய நமக்கு அதிக டாலர் தேவைப்படும். அதற்கு ஒரே வழி நம்முடைய ஏற்றுமதி தொழில்தான்.
இப்படித்தான் தனி நபரான நாமும் நம்முடைய வருமானத்திற்கு மீறி செலவு வந்தா அதற்கு தீர்வுதான் என்ன? ஒரு வழி வருமானத்தை பெருக்கிக் கொள்வது, இன்னொரு வழி செலவை குறைப்பது. இதற்காக நாமும் ஒரு வருமானத்தையும் கணக்கில் வரவு வைத்து ஒவ்வொரு செலவையும் மட்டுப்படுத்தி பேலன்ஸ் செஞ்சாதான் நம்முடைய உண்மையான நிலவரம் புரியும். அதே போலத்தான் அரசாங்கமும் ஒவ்வொரு டாலர் வருமானத்தையும் டாலர் செலவினத்தையும் தப்பாது தன்னுடைய அக்கவுண்டில் கொண்டு வந்தால்தான் ஒரு நாட்டின் சர்ப்ளஸ் அல்லது டெபிசிட் நிலைமை புரியும். நாடு மிக பெரியது, அதனால எந்த டாலர் வரும்படியையும் செலவையும் அரசு தப்ப விடாது, தப்ப விட முடியாது. சரி, அது எப்படி? ஏற்றுமதி அப்படின்னா வெளிநாட்டுல விற்பனை, அப்போ நமக்கு டாலர் வருமானம் தானே. சுருக்கமாக நாம் எவ்வளவு இம்போர்ட் செய்யறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எக்ஸ்போர்ட் செய்ய வேண்டும். அதைத்தான் நாம் ட்ரேட் பேலன்ஸ் சொல்றோம். When exports are more than imports, we are trade surplus. நம்முடைய இம்போர்ட்ஸ் அதிகமாகி எக்ஸ்போர்ட்ஸ் கம்மியாக இருந்தா நம்மிடம் டாலர் குறைவுன்னு பொருள். அது நாட்டிற்கு ஒரு நல்ல அறிகுறி இல்லை. இதுவே எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாகி நம்முடைய டாலரும் டாலர் பேலன்ஸும் அதிகமாக இருந்தா அது நல்லது தானே. இப்படி புரிஞ்சுக்கோங்க. உங்க வருமானம் செலவை விட அதிகமா இருந்தா உங்களுக்கு சந்தோஷம் தானே. அது போலதான் நாட்டுக்கும் எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாகி இம்போர்ட்ஸ் குறைவாக இருந்தால் நல்லது தானே. அது எப்படின்னா, உங்க வருமானம் செலவை விட அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன அவசியமோ தேவையோ அதை வாங்கிக்கலாம் இல்லையா? அதை போலத்தான் நம்ம நாட்டின் எக்ஸ்போர்ட்ஸ், அதாவது வருமானம் அதிகமாகும் போது கையிருப்பு டாலரும் அதிகமாக இருக்கும். அந்த டாலர் சர்ப்ளஸ வச்சுக்கிட்டு நம்ம நாட்டுக்கு எது தேவையோ எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கக்கூடிய பலம் நாட்டுக்கு இருக்கும் இல்லையா? இந்த பேமெண்ட் பேலன்ஸ் தான் BOP, அதாவது பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் என்கிறது. இதை கண்காணிக்கணும்னா நாட்டுக்குள்ள என்ன வருது, என்ன எக்ஸ்போர்ட் ஆகி வெளியே போகுது அப்படின்னு அரசானது அசராமல் உன்னிப்பாக கவனிக்க வேணும். சரி, இப்போ இந்த பின்னணியில நம்ம தங்கத்தின் கதைக்கு வருவோம். நீங்க துபாயில வாங்குறது என்னமோ ஒரு சின்ன தங்க மோதிரம் தான். ஆனா எப்படி இந்திய பொருளாதாரத்தையே அசைக்கிறீங்கன்னு பார்க்கலாமா? நீங்க வாங்குவது துபாயில, அவங்களுக்கு வேண்டியது AED கரன்சியில. இந்த கரன்சிக்கு நீங்க பேங்க்ல AED வாங்கணும்.
பேங்க் டாலரை செலவழிச்சு AED வாங்கி உங்களுக்கு கொடுக்கும். அதை நீங்க துபாய்க்கு கொடுக்கணும். இதனுடைய நெட் எஃபெக்ட் இந்திய அரசின் டாலர் கணக்கில் ஒரு டெபிட் விழுகிறது. இப்படி ஏராளமான பேர் வாங்கும் பொழுது அதிகமாக அரசின் டாலர் கையிருப்பு குறையும். இதை ஈடுகட்டத்தான் அரசு கஸ்டம்ஸ் வரிய விதிக்குது. இதுக்கு பயந்து மக்கள் அத்தியாவசியம் இல்லாத போது துபாயில் தங்கம் வாங்காமல் இருக்கலாம். ஒரு சாதாரண குடிமகன் ஒரு தங்கம் வாங்குவதற்கு இந்திய அரசு இவ்வளவு மெனக்கிடணுமா என்று உங்களுக்கு தோணும். இந்த ஸ்லைடை பாருங்க. இதுவரை மைனிங் செய்யப்பட்டு பூமிக்கு மேலே உள்ள தங்கம் 2,08,900 டன்ஸ் ஆகும். அதுல அமெரிக்காவில மட்டும் 8,133 டன்ஸ் உள்ளது. இந்த வரிசையில ஏழாவதாக இந்தியாவில மட்டும் 880 டன்ஸ் உள்ளது. இப்போ நீங்க அடுத்த வரைபடத்தை பாருங்க. இத ஸ்க்ரோலிங் செய்து கடக்காமல் பாருங்க. இங்கேதான் உங்களுக்கு அலாவுதீன் அற்புத விளக்கு போல பெரிய அதிசயம் காத்திருக்கு. குறிப்பிட்ட 10 நாடுகளின் தங்க ரிசர்வ் காட்டப்பட்டுள்ளது. இதுல வரிசையாக குறிப்பிட்ட 10 நாடுகளின் தங்க கையிருப்பு ஒவ்வொன்றாக வரும். அந்த நாடுகள் Poland 448, Netherlands 612, India 880, Swiss 1039, China 2279, Russia 2332, France 2437, Italy 2451, Germany 3351, USA 8133. இதெல்லாம் டன் கணக்குல. இந்த 10 நாடுகளின் தங்கத்தை கூட்டுங்க, மொத்தம் 23,927 டன்ஸ் வரும். இதையெல்லாம் விட அதிகமாக ஒரே நாடு கோல்டு ரிசர்வ் 25,488 டன்னுக்கு அருகிலே தெரியுதா? பாருங்க. இப்ப நீங்க ஆவலோடு காத்திருந்த அந்த ஸ்குவிஸ், இது எந்த நாடு என்று யோசிங்க. தெரியுமே, துபாய் தானே அப்படிம்பீங்க. ஆனா அது தவறு. துபாயை உள்ளடக்கிய UAE நாடு வெறும் 74.4 டன் தங்கம் தான் அபிஷியல் ரிசர்வ் வச்சிருக்கு. கெஸ் பண்ணுங்க, யோசிங்க. இந்தியா அப்படின்னு சொன்னா அதுவும் தவறு. ஏன்னா அதுதான் ஏற்கனவே 3வது இடத்துல இருக்கு. அப்படின்னா அது எந்த நாடாக இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? எந்த நாடும் இல்ல, வீடுகளில் தான் அவ்வளவு தங்கமும் இருக்கு, ஆபரண தங்கமாக இருக்கு. என்னது வீடா? அது எங்க இருக்கு? அது வேறு எங்கேயும் இல்ல, நம்ம இந்திய தேசத்தின் வீடுகளில் தான் அவ்வளவு தங்கமும் ஆபரணங்களாக இருக்கு. இந்தியாவில் உள்ள மொத்த ஹவுஸ் ஹோல்டு தங்கத்தின் மதிப்பு தான் அது. நீங்க சற்றும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் தானே இது.
மூர்ச்சை ஆயிருப்பீங்களே. எந்த ஒரு தனிப்பட்ட நாட்டிலும் தங்க ரிசர்வை விட நம் இந்திய வீட்டில இவ்வளவு தங்கம் இருக்கிறதே. ஓ, எல்லா தேசங்களையும் விட நம் வீடுகள் மிகுந்த உஷார் தான் போல. நம் மக்கள் மிகவும் முன்னெச்சரிக்கையாக தான் இருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமாக நாம கவனிக்க வேண்டியது ஒண்ணு இருக்கு. இது அத்தனையும் மக்களிடம் உள்ள தங்கம். இது இந்திய தேசத்தின் ரிசர்வ் கணக்குக்கு வராது. நமது அரசு நம் நாட்டை வளப்படுத்த இன்னும் தங்கத்தை தேடி ஓடிக்கிட்டே தான் இருக்கு. சட்டப்படி மக்களிடம் உள்ள தங்கத்தை அரசு தங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி உங்களுக்கு நிம்மதியாக இருக்குமே. ஆனா ஒன்ன மட்டும் உங்க கவனத்துக்கு கொண்டு வர நினைக்கிறேன். 1962 சீன போரின் போது அப்போதைய பிரதமர் நேரு நாட்டுப்பற்றுடன் தங்கத்தை நன்கொடையாக தர கோரினார். அது தன்னார்வ வேண்டுகோள், வாலண்டரி அப்பீல், கட்டாய உத்தரவு அல்ல. அதற்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதே போல 1965 இந்தோ பாகிஸ்தான் போரின் போது அரசு national defence gold bonds scheme வெளியிட்டது. இது பறிமுதல் நடவடிக்கை இல்ல, ஒரு முதலீட்டு பிளான் தான். இன்றைய தீர்வு என்னன்னா, இன்று அரசு கட்டாயப்படுத்தாமல் தங்கத்தை வங்கியிடம் ஒப்படைச்சா வட்டி தரும். அப்படிப்பட்ட ஸ்கீம் GMS மற்றும் காகித வடிவில தங்கம் வாங்க உதவும் SGBS sovereign gold bond போன்ற திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதனுடைய நோக்கம் மக்களின் தங்கத்தை உற்பத்தி சங்கிலிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். நண்பர்களே, இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தங்கம் என்பது வெறும் ஒரு நகை மட்டுமல்ல, அது நமது நாட்டின் பொருளாதாரத்தின் ஒரு கண்ணாடி குறியீடு. தங்கம் வாங்குவதை யாரும் தவறுன்னு சொல்லல. ஆனால் அதற்கான தொகையை ஏற்றுமதி மூலமாக கடுமையாக உழைச்சு ஈட்டும் போதுதான் நமது ரூபாய் உறுதியுடன் இருக்கும். நீங்க இப்போது தங்கம் வாங்கும் போது நாம் டாலரை செலவு செய்து ரூபாய்க்கு சுமையை கூட்டுகிறோமா, இல்ல உள்நாட்டு பத்திரங்களில் முதலீடு செய்து நாட்டை வளப்படுத்துகிறோமா என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்க. தங்கத்திற்கு செலவிடும் ஒவ்வொரு டாலரும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வை குறைக்கும். அந்த டாலர் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான crude oil, machinery, life saving drugs, vital capital goods for infrastructure இவைகளுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுக்கவும்.
Thanks for வாட்சிங் டில் the end. Video பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்து இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Please subscribe the channel. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை நேரடியாக வந்து சேரும். இல்லைனா யூடியூப் அல்காரிதம் உங்களுக்கு இந்த வீடியோவை காட்டலாம், காட்டாமலும் போகலாம். அடுத்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமானது. So please ensure the subscription to receive the next video. Thank you.